நம்முடைய மண்ணை யார் அழிச்சாலும் அவனை நான் எதிர்ப்பேன். நான் யார் இருந்தாலும் சரி அவனை நான் எதிர்ப்பேன்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இந்த இருபத்தாறு கிராமத்துல அவன் இப்ப திட்டம் போட்டுட்டான் என்எல்சி காரன் என்னன்னு, மூணாவது நிலக்கரி சுரங்கத்தை தொடங்கணும்னு. இந்த திட்டம் போட்டது மட்டும் இல்ல, அவனுக்குள்ள இருக்கிற ஜெனரல் பாடி, என்எல்சி உடைய எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி இதெல்லாம் அப்ரூவ் பண்ணி மூவாயிரத்தி அறுநூறு கோடி மூவாயிரத்தி ஐநூறு கோடி அப்ரூவ் பண்ணிட்டான். எதுக்கு? மூணாவது நிலக்கரி சுரங்கத்துக்கு. அந்த மூணாவது நிலக்கரி சுரங்கம் எத்தனை ஏக்கர் தெரியுமா? பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர், இருபத்தாறு கிராமம். இப்ப வச்சிருக்கிற லேண்டு, இப்ப வச்சிருக்கிற நிலத்துல இன்னும் இருபது வருஷம் அவன் பயன்படுத்தலாம். ஆனா அவனுக்கு அதெல்லாம் இல்ல. அந்த நிலத்தை எப்படியாவது இன்னைக்கே புடிங்கணும் உங்ககிட்ட. எதுக்கு அவனுக்கு? எதுக்கு உனக்கு நிலம்? நிலமே தேவையில்லையே, ஏற்கனவே வச்சிருக்கிறிய நீ. அதனால்தான் நான் சொல்றேன், இந்த மூன்றாவது நிலக்கரி சுரங்கம் வரக்கூடாது, வரவே கூடாது, வர விட மாட்டோம். ஒரு பிடி மண்ணை கூட எடுக்க விட மாட்டேன் இந்த anbumani ramadoss. இது நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது. நம்முடைய மண்ணை யார் அழிச்சாலும் அவனை நான் எதிர்ப்பேன். நான் யார் இருந்தாலும் சரி அவனை நான் எதிர்ப்பேன். இங்க மண்ணையும் மக்களையும் யார் அழிச்சாலும் இங்க அங்க போய் முதல்ல நிற்பேன். இது நான் ஏதோ அரசியலுக்காகவோ நான் வசனம் பேச வரல. நான் இங்க உங்ககிட்ட நான் தெளிவுபடுத்துறேன். நான் தினம் நீங்க விஷத்தை சுவாசிச்சிருக்கிறீங்க, விஷத்தை தண்ணி மூலமா உங்களுக்கு விஷத்தை குடிக்கிறீங்க. மண்ணுல விஷம் இருக்குது, தண்ணியில விஷம் இருக்குது, காத்துல விஷம் இருக்குது. ஆனா இது எவனாவது டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கிறானே? இது ஒரு கவர்மெண்ட் ஐயா, அது நடத்துறவங்க கட்ட பஞ்சாயத்து நடத்திட்டு இருக்கிறானுங்க. ஒரு கவர்மெண்ட் ஐயா, ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? தன் மக்கள் நல்ல கருதி, மக்கள் நல்லா இருக்கிறாங்களா? மக்கள் நல்லா இருந்தா நீ நல்லா இருப்ப. மக்களை பத்தி ஏதாவது கவலை இருக்கா அவங்களுக்கு? அரசாங்கத்துக்கு இல்ல. அவங்களுக்கு வேண்டியது காசு, லஞ்சம், பணம், டப்பு, துட்டு. இப்ப சில பேர் கேட்பாங்க, என்எல்சி எதிர்க்கிறான், இவன் தொழிலுக்கு எதிரானவன், வளர்ச்சிக்கு எதிரானவன், பொருளாதாரத்துக்கு எதிரானவன். நான் இவ்வளோ காரணம் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப இங்க கடை எல்லாம் வச்சிருக்கிறீங்க, சுத்தி நாங்க ஐயோ தொழில் பண்றோம், கடை வச்சிருக்கிறோம், என்எல்சில கான்ட்ராக்ட் பண்றோம். இதெல்லாம் யார் பண்றது? நீங்க பண்றீங்களா? இங்க இருக்கிற மண்ணின் மைந்தர்கள் யாராவது பண்றீங்களா? இல்ல. நான் சொல்றேன், இங்க கடை வச்சிருக்கிறவங்க, இப்ப நான் சொன்னேன்ல, தினம் நீங்க விஷத்தை தான் நீங்க சுவாசிச்சிருக்கிறீங்க. யாருமே ஐம்பது அறுபது வயசுல தாண்டறது கஷ்டம். இது ஒரு மருத்துவனா நான் சொல்றேன், ஒரு டாக்டரா நான் சொல்றேன், அவ்வளோ மோசமா இந்த என்எல்சி காரன் உங்களை நாசப்படுத்திட்டு, உங்க வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு, உங்கள் பிள்ளைகள் குழந்தைகளுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திட்டு இருக்கிறான். இப்போ ஒரு உதாரணம் நான் சொல்றேன். பாதரசம் மர்க்குரி இருக்கு. மர்க்குரியுடைய பெர்மிசிபிள் அமௌண்ட் என்னன்னா பாயிண்ட் not five.
இங்க எவ்வளவு தெரியுமா இருக்கு மண்ணுல? இருநூத்தி எழுபத்தி எட்டு பாயிண்ட் not five தான் பர்மிசிபிள் மர்க்குரி. ஆனா இங்க இருநூத்தி எழுபத்தி எட்டு இருக்குது. இவன் எரிக்கிறான்ல நிலக்கரியா என்எல்சி காரன், அந்த நிலக்கரியில அங்க துவள்கள் வெளியில வருது இல்ல. இது சுத்தி வட்டாரத்தை மட்டும் இல்ல, தினம் நீங்க அதை தான் நீங்க சுவாசிச்சிருக்கீங்க. எனக்கு இங்க வரத்துக்கே பயமா இருக்கு. ஏன்னா நான் இங்க இருக்கிறதே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம், ஐயோ மூக்கு பிடிச்சிருந்தா வரணும். நீங்க எதை பத்தியும் தெரியாம நான் எங்க இருக்கிறேன்னா நான் டவுன்ஷிப்ல இருக்கிறேன், எவ்வளவு நாள் இருக்க போறேன்னு தெரியல. ஏன்னா இதெல்லாம் நான் சொல்றது நீங்க சரி, நீங்க வாழ்ந்துட்டீங்க, உங்க பிள்ளைங்க வாழணும்ல நல்லா. உங்க பிள்ளைங்களுக்கு சொன்னார்ல கௌரி சங்கர் டாக்டர், அவர் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நான் சொல்றேன், நானும் டாக்டர் தான். சின்ன குழந்தை சின்ன வயசுலயே மூச்சு திணறல் ஏன் வருது? என்எல்சி காரன் தான். உங்களுக்கு குடிநீர் பிரச்சனை ஏன் வருது? என்எல்சி காரன் தான். கடல் நீர் உள்ள வாங்கி உப்பு நீர் வந்துருச்சு, உங்க போர் போட்டா உப்பு நீர் வருது, ஏன் வருது? இந்த படுபாவி என்எல்சி காரன் தான், அவனுடைய சுயநலம் தான். அப்படி எதுக்கியா நீ நிறுவனம்? யார் வீட்டு மண்ணு கம்பெனி இது? யாருக்கியா நீ வேலை செய்யற? என் மண்ணை எடுத்து என் மக்களை நாசப்படுத்தி இங்க இருக்கிற நெய்வேலினா கடலூர் மாவட்டம் நெய்வேலி பகுதினாலே தண்ணினா அவ்வளோ சுவையா இருக்கும். நான் அப்ப பள்ளிக்கூடம் திண்டிவனத்துல தான் இருப்பேன். அப்போ எனக்கு நெய்வேலி தண்ணி வரும், ட்ரெயின்ல வரும், லாரியில வரும், மொத்தத்துல பைப்புல தண்ணி வரும், அவ்வளோ சுவையா இருக்கும் நெய்வேலி தண்ணி. ஆனா இன்னைக்கு தண்ணியே இல்லையே, நீங்களே தண்ணிக்கு அது ஏன் என்ன காரணம் தெரியல. சொன்னாப்புல இல்ல, தன்னூற்று ஆர்டிசியன் வெல். உலகத்திலே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் ஆர்டிசியன் வெல் இருந்தது. ஆர்டிசியன் வெல்னா அப்படி தண்ணி அப்படி பீச்சிட்டு மேல வரும், பத்து அடி ஹைட்ல அப்படி தண்ணி மாட்டு வந்துட்டு இருக்கும். ஆஸ்திரேலியா ரெண்டாவது நெய்வேலி. இப்போ ஆஸ்திரேலியால மட்டும்தான் இருக்கு, நெய்வேலியில இல்ல.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.